நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S. Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே. சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு, இப்பொழுது நான் ஜாதக பலன் அறியும் பொழுதே அனுபவத்தில் கண்ட சில விதிகளை உதாரண ஜாதக விளக்கத்துடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விவரத்தை ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலருக்கும் பகிர்ந்து கொள்வதால் அனைவருக்கும் பயன் கிடைக்கும் என்று நம்புகிறேன். இந்த ஜாதகர் பிறந்தது 5/5/1978 காலை 7:30 மணிக்கு திருநெல்வேலியில் பிறந்துள்ளார். ரிஷப லக்கணமாகி லக்கணத்தில் சுக்கிரன், 2இல் வியாழன், 3இல் செவ்வாய், 4இல் சனி, 5இல் ராகு, 11இல் சந்திரன், புதன், கேது, 12இல் சூரியன் இருக்கிறார்கள். ரேவதி 3ஆம் பாதத்தில் பிறந்த இவருக்கு புதன் தசையில் இருப்பு 5 வருடம் 4 மாதம் 1 நாள் இருந்திருக்கிறது. 5 வயது 4 மாதங்களிலேயே ரிஷபலக்கணத்திற்கு யோகத்தை தரக்கூடிய புதன் தசை முடிவடைந்து விட்டது. புதன் நீசமாகி தேவரிச்சந்திரனுடன் நெருக்கமாக இருந்தாலும் வியாழனும் புதனும் பரிவர்த்தனையாக இருப்பதால் அவர் நீச பங்கமாகி நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கின்றார். இருந்தாலும் 7 வயதிலேயே புதன் தசை முடிந்துவிட்டது. அடுத்ததாக கேது திசை 7 வருடம் நடந்துள்ளது. வியாழன் வீட்டில் கேது அமர்ந்து யோகாதிபதி சனியின் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து 11ஆம் வீட்டில் இருந்ததால் சிறு வயதில் கிடைக்கக்கூடிய கல்வி மற்றும் சுக சௌகரியங்களை தடையின்றி கொடுத்தார். அடுத்து 12 வயது முதல் 32 வயது வரை சுக்கிர திசை 20 வருடங்கள் நடைபெற்றுள்ளது. 1 6 கூடிய சுக்கிரன் 1 6 குருவராகி லக்கணத்தில் ஆட்சி பெற்று 4ஆம் இட சனியின் 10ஆம் பார்வை பெற்று 20 ஆண்டுகள் தசை நடத்தியிருக்கின்றார். சுக்கிரன் களத்தகாரகன் என்றாலும் களத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்திற்கு, அதாவது லக்கணத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு கேந்திராதிபத்திய தோஷத்தில் அமர்ந்ததாலும் 7ஆம் வீட்டிற்கு 3 நாளுக்குடைய சனியின் 10ஆம் பார்வையாலும் சுக்கிர திசையில் திருமணம் நடைபெறவில்லை.
பருவ வயதில் திருமணம் ஆகாததற்கு இந்த ஜாதகத்தில் முக்கிய காரணம் ஏழுக்குடைய செவ்வாய் 3இல் நீசம் பெற்றதாலும் சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து சந்திரனுக்கு 7 கூடிய புதனும் நீசம் பெற்று நீச பங்கம் பெற்றாலும் முதலில் நீச பலனையே கொடுப்பார் என்பதால் பருவ வயதில் திருமணம் நடைபெறவில்லை. சுக்கிரதசையில் இவருக்கு 3 கூடிய சந்திரன் சாதத்தில் சுக்கிரன் அமர்ந்ததால் 3ஆம் இடம் இசை நடனம் நாட்டியம் போன்றவைகளை குறிக்கும் இடமாவதால் இவருக்கு வயலின் இசை இசைப்பதில் ஆர்வம் உண்டாகி நன்றாக கற்று சிறந்த வயலின் இசைக்கலைஞரானார். அதோடு 2ஆம் இடத்தில் வியாழன் அமர்ந்து 6, 10 இடங்களை பார்ப்பதால் ஆசிரியராக, அதாவது சொல்லிக் கொடுக்கும் துறையில் இருக்க வேண்டிய அமைப்பு என்பதால் இவர் வயலின் இசை சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியராக தொழில் செய்கிறார். லக்கணத்தில் உள்ள கிரகமும் என்ன தொழில் செய்வார் என்பதை தீர்மானிக்கும், எந்த துறையில் இருப்பது என்பதையும் தீர்மானிக்கும் என்பதை இதன் மூலம் தெரிய வருகிறது. அதுபோக நான் ஜாதக பலன் அனுபவத்தில் உணர்ந்ததை சொல்கின்றேன். உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஜாதகத்தில் அப்ளை செய்து பாருங்கள். 100க்கு 100 சரியாக இல்லாவிட்டால் 100க்கு 90% சரியாக இருக்கும். அதாவது ஒரு கிரகம் தசை நடத்தும் போது அந்த கிரகத்தின் ஆதிபத்திய பலன்களையும் தனக்கு வீடு கொடுத்த கிரகத்தின் ஆதிபத்திய பலன்களையும் தனக்கு சாரம் கொடுத்த கிரகத்தின் ஆதிபத்திய பலன்களையும் தசை நடத்தும் கிரகத்தின் நவாம்ச வீட்டில் இருக்கும் கிரகம் ராசியில் எந்த ஆதிபத்தியத்துக்கு உடையதோ, எந்த வீட்டில் இருக்கின்றதோ அந்த ஆதிபத்திய பலன்களும் இருக்கும் வீட்டின் பலன்களும் நடப்பதை கவனித்திருக்கின்றேன். அதுபோக ஒரு கிரகம் தசை நடத்தும் போது தன்னுடன் இணைந்த கிரகத்தின் ஆதிபத்திய பலன்களையும் அந்த கிரகமே எடுத்து செய்யும். அதன்படி இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் 1, 6 கூடியவர் என்றாலும் 6க்கு 8இல் மறைந்து லக்கண ஆதிபத்திய பலன்களையே அதிகம் செய்தார். மிக குறைந்த அளவே 6ஆம் இடத்து பலன்களை செய்வார். அதன்படி இந்த ஜாதகர் வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகளுக்கு செல்ல மாட்டார் என்றாலும் சிறிதளவு 6ஆம் இட பலன்களை கொடுக்கும் என்பதால் குறைந்த அளவே சர்க்கரை நோய் என்று சொல்லக்கூடிய நோயை சுக்கிரன் கொடுத்து கொண்டு இருக்கிறார். சுக்கிரன் இனிப்புக்கு காரகனாவார். அந்த காரகப்படியே இனிப்பு சம்பந்தப்பட்ட நோயை கொடுத்துள்ளார். இன்னமும் சுக்கிரதசை முடிந்தும் கூட இன்னமும் அந்த நோய் தீரவில்லை.
அடுத்ததாக சாரப்படி இசைத்துறையில் சிறந்து விளங்குகிறார். சுக்கிரன் சொந்த வீட்டிலேயே இருப்பதால் வீடு கொடுத்த கிரகம் கிடையாது. அடுத்து சுக்கிரனின் நவாம்ச வீட்டில் ரிஷபத்தில் சுக்கிரனும் துலாத்தில் சூரியனும் கேதுவும் உள்ளார்கள். சுக்கிரன் கொடுக்கும் பலன்களை பார்த்துவிட்டோம். அடுத்து சூரியன் ராசியில் நாடுக்குரியவராகி 12இல் உச்சம் பெற்று இருக்கின்றார். சுக்கிரதசை நடக்கும்பொழுது பெரிய அளவிலான வசதியான வீடு அமைந்தது. சுக்கிரதசை நடக்கும் வரையில் தந்தை தாயாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நன்றாக இருந்தார்கள். சுக்கிரனின் நவாம்ச வீட்டில் அமர்ந்த சூரியன் சுக்கிரனின் தசையில் இயங்கி அவர் கொடுக்க வேண்டிய பலன்களை கொடுக்கிறார். அடுத்ததாக கேது சுக்கிரனின் நவாம்ச வீட்டில் இருக்கும் கேது ராசியில் மீனத்தில் புதன் சந்திரனோடு சேர்ந்து வியாழன் வீட்டில் இருக்கின்றார். மீனம் 11ஆம் வீடு என்பதால் புதனும் வியாழனும் பரிவர்த்தனாகி புதன் சந்திரன் கேது வியாழன் இயக்கம் உண்டாகி ஜாதகருக்கு பொருளாதார மேன்மையை கொடுத்தது. ஜாதகருக்கு மூத்த சகோதரருக்கும் சிறப்பான பலன்கள் நடந்தன. மூத்த சகோதரருக்கு திருமணம் நடந்தது. அடுத்ததாக மூத்த சகோதரருக்கு குழந்தை பிறந்தது. நல்ல வேலை கிடைத்து நல்ல வருமானம் போன்றவைகளும் நல்ல பலன்களும் நடந்தன. அடுத்ததாக சூரிய தசை சூரியன் நாளுக்குடையவராகி 12இல் உச்சம் பெற்று லக்னாதிபதியின் பரணி நட்சத்திரத்தில் உள்ளார். நவாம்சத்தில் சூரியன் வீட்டில் எந்த கிரகமும் இல்லை. சூரியன் நாளுக்குடையவராக 12இல் மறைந்து 4ஆம் இடத்தில் சனி பகை வீட்டில் இருப்பதால் சூரியன் வீட்டில் இருக்கும் சனி இயக்கம் ஏற்பட்டு தாயாரை இழந்தார். சனி 4ஆம் வீட்டில் பகையாக, பகை வீட்டில் பாவத்துவமாக இருக்கிறார். சுபத்துவமாக இருந்தால் இந்த பாதிப்பு இருந்திருக்காது. சுபத்துவமும் பாவத்துவமும் கவனிக்கப்பட வேண்டிய உண்டு. பகை நீசம் பெற்றால் அந்த சார பலனை கெடுக்கும். நட்பு ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அதுவும் சுபத்துவமாக இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த பாவம் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக 9 கூடிய சனி தன்னுடைய வீட்டிற்கு, அதாவது மகரத்திற்கு 8இல் மறைந்து இயங்கியதால் தந்தையையும் இழந்தார். சூரிய தசையில் பெற்றோர்களை இந்த ஜாதகர் இழந்தார். சுருக்கமாக சொல்லப்போனால் பெற்றோர்களை இழந்தார். அடுத்ததாக சந்திர தசையில் ஜாதகருக்கு மூத்த சகோதரர் ஸ்தானத்தில் இருந்து திசை நடத்தும் போதே புதனும் வியாழன் கேது ஆகியோர் இயக்கப்பட்டு 11ஆம் வீட்டிற்கு 4 கூடியவர் புதனாகி 11 கூடிய வியாழன் 4இல் பரிவர்த்தனை பெற்று வியாழன் ராகு சாரத்தில் நின்றதால் ஜாதகருக்கு மூத்த சகோதரன் மிகப்பெரிய அளவில் வேலை செய்து வருமானம் ஈட்டி 90 லட்சம் ரூபாய் அளவிற்கு பெரிய அளவில் பிரம்மாண்டமான வீடு கட்டி 25 லட்சம் ரூபாய்க்கு புதிய கார் வாங்கினார். ஆனாலும் 11க்கு 7இல் அமர்ந்து அதிர்ஷ்டத்தை கொடுத்த ராகு திடீரென மூத்த சகோதரருக்கு மரணத்தையும் கொடுத்தார். 2021இல் கொரோனா நோயால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தார். கேந்திர திரிகோணத்தில் இருக்கும் ராகு அதிர்ஷ்டத்தை கொடுத்தால் திடீரென பாதகத்தையும் செய்வார் என்பது எல்லோரும் அறிந்த விஷயம்தான். அதாவது மரணமடைந்தது இந்த ஜாதகருக்கு மூத்த சகோதரர் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு உச்சத்தில் பண விஷயத்தில் நல்ல நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு திடீரென மரணத்தை தழுவினார். தற்போது ஜாதகருக்கு சந்திர திசையில் குறிப்பிடும்படியான மேன்மைகள் நடக்கவில்லை. சந்திரன் தேய்பிறை சந்திரனாக நீசனுடன் சேர்ந்ததாலும் சந்திரன் வீட்டில் நீசக்கிரகம் இருப்பதாலும் மேன்மைகள் இல்லை என்றாலும் புதனும் வேழனும் பருவத்தின் என்பதால் மிகவும் சிரமப்படாமல் ஓரளவு நன்றாக இருக்கின்றார். அடுத்ததாக ஜாதகருக்கு செவ்வாய் திசை செப்டம்பர் 2026 முதல் ஆரம்பமாக உள்ளது. இதுவரை திருமணமாகாத இவருக்கு 1978இல் பிறந்தவருக்கு இப்பொழுது 47 வயசாகிறது. இதுவரை திருமணமாகாத இவருக்கு செவ்வாய் தசை திருமணத்தை கொடுக்கும். ஏனென்றால் செவ்வாய் 7 கூடையவன் என்பதாலும் 7ஆம் வீட்டிற்கு 9இல் திக்பலத்திற்கு அருகில் இருப்பதாலும் நவாம்சத்தில் ஆட்சி பெற்று இருப்பதாலும் லக்கண யோகரான சனியின் பூசம் நட்சத்திரத்தில் இருப்பதாலும் சனியும் சுக்கிரனும் லக்கணாதிபதி சுக்கிரனும் நண்பர்கள் என்பதாலும் நவாம்சத்தில் சனியும் ராகுவும் செவ்வாயின் மேச வீட்டில் இருப்பதாலும் ராகு இரண்டு கூடிய குடும்பாதிபதியின் பார்வையை பெற்று இருக்கின்றார். ஆகவே உறுதியாக திருமணம் நடைபெறும் என்று சொல்லலாம்.
அது மட்டுமல்லாமல் செவ்வாயின் வீட்டில் ராசியில் சூரியன் இருப்பதால் செவ்வாய் மிகுந்த வலுப்பெறுகின்றார். அதாவது ஒரு கிரகத்தின் வீட்டில், திசை நடத்தும் கிரகத்தின் வீட்டில் பலம் பெற்ற கிரகம் இருந்தால், ஒரு திசை நடத்தும் கிரகத்தின் வீட்டில் ஒரு பலம் பெற்ற கிரகம் இருந்தால் அந்த திசை நடத்தும் கிரகமும் வலிமை பெறும். அதிலும் சூரியன் உச்சமாக இருப்பதால் அந்த கிரகம், அதாவது செவ்வாய் திசை அதிக, செவ்வாய் கிரகம் அதிக வலிமை பெற்று இசைக்கலைஞர் என்ற முறையில் அரசு விருதும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இசையில் இவரது புகழ் மேன்மேலும் வளரும் என்று கூறி இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். இந்த சொல்லப்பட்ட விதிகளை உங்களுடைய நீங்கள் பார்க்கும் ஜாதகத்தில் அப்ளை செய்து பாருங்கள். 90% சரியாக வரும். இப்பதிவு பிடித்திருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும், மாற்று கருத்து இருந்தால் கமெண்டில் தெரிவிக்குமாறும் ஜோதிட நண்பர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.